உங்க நிலத்தை அளக்கிறதுக்கு கவர்மெண்ட் சர்வே வேணுமா, இல்லை எங்களை மாதிரி தனியார் சர்வே வேணுமா? ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். முதல்ல கவர்மெண்ட் சர்வே எதுக்கு வேணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சட்ட ஆவணங்கள் மற்றும் சட்ட சிக்கல்களுக்கு கண்டிப்பா கவர்மெண்ட் சர்வே தேவை. இவங்களுக்கு சட்ட ரீதியான மதிப்பு இருந்தாலும் அளவீடு செய்வதற்கு தாமதமாகும். இதை நாங்க வாடிக்கையாளரின் உடனடி பிரச்சனைக்கு தீர்வு தரோம். அதாவது நிலத்தகராறு, எல்லையை ஃபிக்ஸ் பண்றது, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட அளவுகளை வந்து துல்லியமாகவும் வேகமாகவும் அளவீடு செய்து தரோம். சட்டப்பூர்வமான பிரச்சனைனா நீங்க கவர்மெண்ட் சர்வேரை நாடுங்க. இதை விரைவாகவும் துல்லியமாகவும் அளவீடு செய்வதற்கு நீங்க எங்களை மாதிரி பிரைவேட் சர்வேரை நாடுங்க. உங்க நேரமும் முக்கியம், நிலமும் முக்கியம். உங்க நிலத்தின் சந்தேகங்கள் ஏதேனும் இருந்துச்சுன்னா nine six double five one nine six double five eight என்ற தொலைபேசியை தொடர்பு கொண்டு உங்க சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ளுங்க. Thank you.